Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்புக்கான முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொக்கப்பணம் சம்மந்தமாகவும் ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த தடவை ரொக்கப்பணம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான முழுமையான அறிவிப்பு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாளைக்கு 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் ஷாப்லேயும் ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா விநியோகம் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது. ஸோ அதோட வேட்டி சேலைகளும் நாளையிலேருந்து வழங்க போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 டோக்கன் விகிதத்துக்கு பொருட்களை கொடுக்க போகிறதாகவும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. காலையில் 100 டோக்கனு, ஸோ மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 டோக்கன் விகிதம் வந்து ஸோ மக்களுக்கு கொடுக்க போகிறதா ஒரு புதிய தகவல் வந்துருக்குது. பரிசு தொகுப்பு வாங்குறதுல பொதுமக்கள் வந்து ஆர்வம் காட்டாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரொக்க பணம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ஸோ பொதுமக்கள் எல்லாருமே ஒரு கவலையிலையும் அதோடய வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்குறதுல ஒரு ஆர்வம் காட்டாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மூலியமாக எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் பொதுமக்கள் வலியுறுத்தினது காரணமாக ஸோ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுபரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்துருக்கு. ஸோ இது முதலமைச்சரும் அவங்களுடைய அமைச்சர்கள் அப்புறம் அதிகாரிகளோட இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலந்து பேசியிருக்கிறாங்க. ரொக்கப்பணம் சம்மந்தமாக கலந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஏதாவது நலத்திட்டங்களில் உள்ள செலவுகளை குறைச்சிட்டு ஸோ இந்த பொங்கலுக்கு ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவங்க அரசியல் வட்டாரங்குள்ள அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ 1000 ரூபா கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் அரசியல் வட்டாரங்கள்லேருந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ரொக்க பணம் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இதுக்கான தகவல் வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள்லேருந்து வந்து தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஏதாவது தகவல் எனக்கு தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுற, கவலைப்பட வேணாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.